பழனியில் ரெண்டு நாட்களுக்கு, அதாவது இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முத்தமிழ் முருகர் மாநாடு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சி அரசாங்கத்தின் சார்பில் திட்டமிடுகிற போது கடுமையான விமர்சனங்களும் எழுந்தது. இதெல்லாம் நடத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு அந்த துறையோட அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் விளக்கம் ஒன்று சொல்லியிருந்தார். இந்த சர்ச்சை முடிகிறதுக்குள்ள அந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட பன்னெண்டு தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த தீர்மானத்தில் மூன்று முக்கிய தீர்மானங்கள் தான் கடுமையான எதிர்ப்பை கிளப்பியிருக்கு, பெரிய விவாதத்தையும் உருவாக்கியிருக்கு. இப்படி நிறைவேற்றலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இன்னைக்கு எல்லாருமே எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது தமிழக அரசு காலத்துல பெரிய விவாதத்தையும் உருவாக்கியிருக்கு. இது குறித்து தான் இன்றைய டிடி ரிப்போர்ட். பக்தி இலக்கிய போட்டிகளை இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடத்தக்கூடிய கல்லூரியில் மாணவர்களுக்கு நடத்தலாம் அப்படின்ற தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. ரெண்டாவது கந்த சஷ்டி பாராயணம். இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கந்த சஷ்டி பாராயண வகுப்புல தொடர்ச்சியாக நடத்துகிறோம் அப்படின்னு இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றிருக்கிறாங்க. மூன்றாவது முக்கியமான தீர்மானம் சமய சார்பு, அதாவது ஆன்மீக பாடப்பிரிவுகளை இந்து சமய அறநிலையத்துறை கல்லூரிகளில் நாங்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு இந்த மூன்று சர்ச்சைக்குரிய தீர்மானங்களை அந்த முத்தமிழ் முருகர் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. திமுகவோட இந்த செயல் சாஃப்ட் இந்துத்துவாவாக மாறுதா?
ஒரு கல்வி முறை எப்படி இருக்குன்னா மதசார்பின்மையை வந்து பிரதிபலிக்கணும். ஒரு கல்விங்கிறது தமிழ்நாட்டு கல்வி அப்படி தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இங்கே தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக தமிழ்நாட்டுக்கான ஒரு மாநில கல்வி கல்வி கொள்கையை நாங்கள் உருவாக்கணும்னு சொல்ல இந்த தமிழ்நாடு அரசு இப்படி மதச்சார்பின்மைக்கு எதிராக இன்றைக்கி செயல்படுறது எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? அதுதான் இந்திய மாணவர் சங்கம் நம்ம வந்து தொடர்ச்சியாக அதை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை நம்ம எதிர்த்து அதுக்கான போராட்டங்களை இனி வரும் காலங்களில் முன்னெடுக்கணும். அதுக்கான கருத்து பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக நம்ம முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறது தான். அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் அதுலேருந்து விலகி நிற்கிறத உடனடியாக அது வந்து அதை மாற்றிக்கொள்ளணுங்கிறது தான் நம்முடைய கோரிக்கைங்கிறது. பொதுவாக மதத்திற்கு எதிரானவர்கள் நம்ம அமைப்பு கிடையாது. அது வந்து தனி மனிதனுடைய உரிமை. ஆனால் இது வந்து ஒரு பொது தளத்தில், ஒரு கல்விநிலைய வளாகத்தில் அது வந்து பாடப்பிரிவுகள்லையும் சரி, புத்தகங்களில் சரி, நீங்கள் மத அடிப்படையில் கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்ப வைக்கிறது பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒன்றாகும். இன்றைக்கி அந்த கல்விநிலைய வளாகங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கி வந்து சாதி, மதம், இனம், மொழி, பாலின வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு இன்றைக்கி வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய, குறிப்பாக நம்ம இந்திய மாணவர் சங்கம் சொல்லுது, இன்றைக்கி பொது தளத்தில் இன்றைக்கி முன்னேறி வரக்கூடிய சமுதாயத்தில் நம்ம அதெல்லாம் இருக்கக்கூடாது, சமத்துவத்தை போதிக்குன்னு சொல்கிறோம். அப்போ இந்த கல்வியில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் இன்றைக்கி ஒரு பக்தியை திணித்து அது வந்து ஒரு காவிமயமாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
மதம் சம்பந்தமான நடவடிக்கைகளிலிருந்து பூரணமாக அரசு என்பது விலகி நிற்கணும். அதுதான் இந்தியாவில் மதச்சார்பின்மை என்பதனுடைய அடையாளம். இது ஒரு விவாதத்திற்கு வந்தபோது உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பொம்மை வழக்குல உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு, அரசுக்கு மதம் சார்ந்த நடவடிக்கைகள்ல எந்த ரோலும் கிடையாது, மத நடவடிக்கைகளிலிருந்து அரசு விலகி நிற்க வேண்டும், அதுதான் இந்தியாவுடைய மதச்சார்பின்மை என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
நம்ம அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு பதினைந்து ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒரு மதத்திற்கு கூடுதலாக முக்கியத்துவம் கொடுப்பது, இன்னொரு மதத்தை அடுத்த நிலையில் வைப்பது என்கிற அந்த பாகுபாடு என்பது காட்டக்கூடாது. எல்லா மதங்களையும் சமமாக பார்க்கணும்னு சொன்னா மதங்களிலிருந்து அரசு விலகி இருக்கணும் அப்படிங்கிறத அரசியல் சாசனமும் தெளிவா சொல்லியிருக்கு.
இதுல ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த அறநிலைத்துறையுடைய வேலை என்ன?
குறிப்பா இந்து சமய அறநிலைத்துறை என்பது கோவில் சொத்துக்களை பராமரிப்பதற்கும் நிர்வாக ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு மட்டும்தான், ஆன்மீக விஷயங்களில் நேரடியாக தலையிடக்கூடாது என்று வரையறுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழுல ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி இருக்கிற போதே ஒரு சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டு அன்றைக்கு இருந்த நிர்வாகம் வந்து ஆலய விஷயங்களை தலையிட்டுச்சு. அப்ப ஒரு பெரிய சர்ச்சை நடந்தது, அரசு ஆலயங்களை தலையிடலாமா? அப்புறம் அரசு அந்த தன்னுடைய தலையீட்டை விலக்கி கொண்டது. அதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, ஏராளமான அறங்காவலர்கள் பொறுப்புகளுக்கு வந்தாங்க. பொறுப்புகளுக்கு வந்தவங்க முழுக்க கோவில் சொத்துக்களை கொள்ளையடிக்கக்கூடிய ஆள்களா மாறினாங்க. கோவில் சொத்துக்கள், நிலம் உட்பட ஏராளமான தங்கம் உட்பட பணம் உட்பட கொள்ளையடிக்கப்பட்டது. அப்ப மீண்டும் அரசுக்கு ஒரு கண்காணிப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டின் பேர் தான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டுல மீண்டும் ஒரு சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டு அரசு ஆலய நிர்வாகங்களை தலையிட துவங்கியது. அதற்கு பிறகு வந்து நீதி கட்சி தமிழ்நாட்டுல சென்னை மாகாணத்தில் ஆட்சியில் இருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு வா வாரியம், இந்து சமய அறநிலைய வாரியம் என்று அமைக்கப்பட்டு இருபத்தி ஏழுல ஒரு சட்டம் என்பது பிறப்பிக்கப்பட்டது. இவ்வளவு ஹிஸ்டரி எதுக்குன்னா ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு தான். ஒண்ணு, கோவிலுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை பராமரிப்பது, நிர்வாக ஏற்பாடுகளை சூப்பர்வைஸ் பண்றது, மேலாண்மை செய்வது. இதுதானே தவிர ஒரு சமய சார்பு நடவடிக்கைகளை இந்து சர சமய அறநிலைத்துறைக்கு எந்த ரோலும் கிடையாது. ரொம்ப கிளீனா வந்து அரைவு பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு பத்து கா காலேஜ் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாமே வந்து அந்த காலேஜ் தான் நிர்ணயிக்குது. அது ஒரு எய்டட் போல் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன, அது குறித்து இந்த இந்து சமய அறநிலைத்துறை பேசப்பட்டிருக்கா? அது கிடையாது. ஏராளமான பிரச்சனை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறைக்குள்ளே இயங்கக்கூடிய அந்த குளத்தூர் காலேஜ், அந்த குளத்தூர் காலேஜினுடைய நிலைமை இன்னைக்கு எந்த அளவில் எந்த அடிப்படையில் இருக்குது?
இந்த நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போது கடவுள் மறுப்பு கொள்கையிலிருந்து திமுக வேறுபடுகிறதா?
கடந்த காலத்தில் என்ன நடந்தது? பெரியார் வந்து இது போல் வேதகால குருகுல கல்விக்கு எதிரான போராட்டங்களை இன்றைக்கி வந்து சேரமான் த மகாதேவியில் கடுமையான முறையில் அந்த போராட்டம் எடுத்தார். அது என்னது? இது மாதிரியான மத அடிப்படையிலான கல்வி திட்டம். அப்போ அதை எதிர்த்து போராடிய அவர்கள் வழியில் வந்தவர்கள் நீங்கள் மீண்டும் நாங்கள் வந்து இதை கொண்டு வரோம்னு சொன்னால் அப்போ BJP அதானே சொல்லுது. BJP என்ன, கல்வி முழுக்க முழுக்க காவிமயப்படுத்துகிறோம். இன்றைக்கி வந்து என்சிஆர்டி மூலம் பல சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாற்று தலைவர்களை, தியாகத்தை எல்லாத்தையும் நீக்கிட்டு சுதந்திர போராட்டத்திலே பங்கேற்காத சாவார்கர், கோல்வார்க்கர்களுடைய வரலாறை திணிக்கிறது தான் என்சிஆர்டியோட வேலை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஒருவேளை BJP எதிர்கொள்ள முருகரை கையில் எடுக்கதா திமுக?
பாஜக முன்வைக்கிற மத அடிப்படைவாத அரசியலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதி பேசுகிற எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறது. குறிப்பாக திராவிட கழகம் என்பது கடவுள் பெயரால் தான் இந்த பாகுபாடு என்பது காட்டப்படுகிறது அப்படின்னு பகுத்தறிவு கொள்கையை பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பெரியார் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பிறகு தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்கக்கூடிய அந்த நேரத்துல அண்ணா என்ன சொன்னார்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிறத சொன்னார். இந்த மாதிரியான இந்த சித்தாந்தங்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப வலுவிழந்து போய் நேரடியாக கடவுள் சமய வழிபாட்டு நம்பிக்கைகள்ல திமுக என்கிற கட்சி போய் சிக்கி இருக்கிறா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதோட இணைச்சு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கிற போது மாநில அரசாங்கம் மதச்சார்பின்மை மீது தனித்துவமான ஒரு கொள்கையை நடைமுறைப்படுத்தணுமே தவிர இந்த மாதிரி ஒரு டைலூஷன், அதாவது வந்து கருத்தியல் ரீதியாக சமரசம் செய்து கொள்வது என்பது பாஜகவை அரசியலாக எதிர்கொள்வதற்கும் தோற்கடிப்பதற்கும் எந்த வகையிலும் உதவாது என்பதையும் இணைத்துதான் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டும்.
இந்த மதச்சாயத்தை பூசுவதற்கு தமிழ்நாட்டினுடைய கல்வி ஒருபோதும் அனுமதிக்காது. நீங்கள் பெரியாரின் பெயரில் ஆட்சிக்கு வந்தாலும் பெரியாருடைய கருத்துக்களை நாங்கள் முன்னிறுத்துறோம்னு சொல்லி நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டு அவருக்கே எதிராக நீங்கள் செயல்பட்டாலும் பெரியாருடைய கருத்து கருத்தாக்கம் என்பது அனைத்து மண்களிலும் வேரூன்றி கிடக்கு. அது கண்டிப்பாக பெரியாரிஸ்டாக இருந்திருக்கலாம், அம்பேத்கரிஸ்டாக இருக்கலாம், இல்லை மார்க்சிஸ்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டினுடைய அது குறிப்பாக இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த கல்வி வளாக சூழலை பாதுகாக்க, சமத்துவத்தை பேணி பாதுகாக்க நாங்கள் இந்திய மாணவர் சங்கம் எப்பொழுதும் தொடர்ச்சியாக களத்தில் நிற்போங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.